பிப்ரவரி 13, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. சிபிஐ தரவு வெளியீட்டால் டோ கடுமையான வீழ்ச்சி, வட்டி விகித எதிர்பார்ப்புகளை மறுபரிசீலனை செய்து மீண்டும் ஏற்றம். நேற்று இரவு எதிர்பார்ப்புகளை விட அதிகமான சிபிஐ அறிக்கை வெளியீட்டைத் தொடர்ந்து டோ ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் அவரேஜ் கடுமையான விற்பனையைச் சந்தித்தது, பின்னர் மீண்டும் ஏற்றம் கண்டது. ஜனவரி சிபிஐ 0.5% ஆகஸ்ட் வந்தது, இது டிசம்பர் மாதத்தின் 0.4% மற்றும் சந்தையின் எதிர்பார்ப்பான 0.3% ஐ விட அதிகமாகும். இது சமீபத்திய ஆற்றல் விலை வீழ்ச்சியை மீறியது. பணவீக்கத்தை தூண்டிய முக்கிய காரணிகள் வாடகை மற்றும் உணவு செலவுகளில் அதிகரிப்பு ஆகும். இது தொடர்ச்சியான பணவீக்க அழுத்தங்கள் குறித்த புதிய கவலைகளை உருவாக்கியுள்ளது. சந்தை தொழில்நுட்பம் எதிர்காலம் தொடக்க விலை OP 44 37 1 U நடுநிலை விலை MLP 44 47 3 முதன்மை ஆதாரம் 01 P1 44,395. இந்த குறியீட்டுக்கு மேல் இருக்கும் வரை இது ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்ஞையை குறிக்கிறது. டோவை மீறினால் அது வலுவான மேல்நோக்கிய உந்தத்தை தூண்டக்கூடும். அதன் அருகிலுள்ள முக்கிய சாக்லேட் பார் KCB 44 57 4- இல் உள்ளது. KSI மற்றும் KCX குறிகாட்டிகள் இரண்டும் ஏற்றம் காண்பதால் மேல்நோக்கிய நகர்வுக்கான நிகழ்தகவுகள் அதிகம். முக்கிய எதிர்ப்பு அபாய காரணிகள் KCL 44,553 ஒரு வலுவான எதிர்ப்பு மட்டமாக செயல்படுகிறது, மேல்நோக்கிய நகர்வுக்கான முக்கிய தடை. சந்தை மீண்டும் ஏற்றம் கண்ட போதிலும் சிபிஐ தரவு அதிகரிப்பு ஒரு கவலையாக உள்ளது. பணவீக்கம் தொடர்ந்து மேல்நோக்கி ஆச்சரியப்படுத்தினால் ஃபெட் ஜூன் பதிலாக செப்டம்பர் வரை வட்டி விகித குறைப்புகளை தாமதப்படுத்தக்கூடும். இது சந்தைக்கு பிடிக்காத ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். இது மேலும் லாபம் எடுப்பதற்கு வழிவகுக்கும். கீழ்நோக்கிய அபாய மட்டங்கள் சந்தை திசை மாறி பைவோட் 01- க்கு கீழே வணிகம் செய்தால் விற்பனை அழுத்தம் துரிதப்படுத்தப்படலாம்.
முதல் முக்கிய ஆதாரம் 30- நாள் நகரும் சராசரி EMA 30 44 23 1- இல் உள்ளது. மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.